தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுடுறீங்களா? இனிமே அப்படி செய்யாதீங்க. அந்த தோலை வச்சு நிறையா சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டான ரெசிபீஸ்லாம் செய்யலாம். Welcome to my channel Smart Cooking with Ramya. Already தர்பூசணி தோலை வச்சு எப்படி கூட்டு சூப்பராக செய்கிறதுன்னு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தர்பூசணியோட தோலை வச்சு சூப்பராக 1 மந்த் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தர்பூசணி தோல் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பச்சை கலர் தோல் இருக்கும் பாருங்கள், அது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதனால் அதை முழுசாக எடுத்துடலாம். கண்டிப்பாக இதோட சமைக்கக்கூடாது, ரொம்பவே டேஸ்ட் மோசமாக இருக்கும். அதனால் தோலை கம்ப்ளீட்டாக கொஞ்சம் கூட இல்லாத அளவு அந்த பச்சை கலர் ஹார்டான தோலை சீவி எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பிங்க் கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த தோலையும் நம்ம சீவி எடுத்துடலாம். அது வந்து அதோடு போட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். அதனால் இந்த பிங்க் கலர் இருக்கிறதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பச்சை கலர் தோலையும் முழுசாக கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் தர்பூசணி வாங்கினா தோலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம சேனலை பார்த்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. இந்த தோல் எடுக்கிறதும் ஈஸி தான். பொறுமையாக இந்த மாதிரி எடுங்க. இப்போ இந்த தோலை ஃபுல்லாக எடுத்தாச்சு. தேவையான அளவு எல்லாத்துக்குமே தோலை எடுத்துடலாம். இந்த பச்சை கலர் தோல் நமக்கு வேண்டியதாக இல்லை, அதனால் அதை தூக்கி போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம தேவைக்கேற்ப கட் பண்ணிக்கணும். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வேகிறதுக்கு டைம் லேட் ஆகும். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா குழஞ்சி போயிடும். எல்லாமே கொஞ்சம் ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வெந்து வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பெருசாக இருக்கிறதுலாம் வேகாமல் இருக்கும், சின்னதாக இருக்கிறது சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். ஸோ நம்ம ரெசிபி ஸ்பாயிலாக வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாமே முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஈவனாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க, நமக்கு சரியாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா தர்பூசணி தோலையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாராளமாக இந்த ரெசிபியை 1 மந்த்து யூஸ் பண்ணலாம். ஐஸ்கிரீமுக்கு, கேக்குக்கு அந்த மாதிரி எல்லாம் இந்த டூட்டி ஃப்ரூட்டி ரெசிபியை நம்ம யூஸ் பண்ணலாம். செய்யறதும் ரொம்ப ஈஸி தான், பெரிய விஷயமே இல்லைங்க. தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது 4 கப் அளவு இருக்குது கட் பண்ணினது. ஆல்ரெடி நான் கழுவிட்டு தான் கட் பண்ணியிருக்கேன், அதனால இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணலை. ஒரு டம்ளர் அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் கழுவாமல் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாத்தையும் மொத்தமாக இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த காயெல்லாம் முழுசாக மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். கம்மியாகவும் இருக்க வேண்டாம், அதிகமாகவும் இருக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக கேப் விட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்குங்க. அப்போ தான் நமக்கு பொங்கி வெளியிலலாம் ஊற்றாமல் இருக்கும். கரெக்டாக 7லேருந்து 8 நிமிஷம் இது வெந்துச்சு அப்படின்னா நமக்கு போதும். பாதி அளவு இதில் வெந்திருக்கணும். பாருங்கள், கலரெல்லாம் மாறி மாறி இருக்குது. இந்த அளவு குவான்டிட்டிக்கு டைமு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கம்மியாக எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7-8 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். தண்ணியை முழுசாக வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் இது எல்லாத்தையும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் பீஸ் கட் பண்ணுற சைஸு இதெல்லாம் பொறுத்து கூட வேகிற டைமிங் நமக்கு மாறும். கரெக்டாக பதம்னா அரை பதம் இதில் வெந்துச்சு அப்படின்னா போதும். மீதத்தை நம்ம சர்க்கரை தண்ணியில் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பாகுலாம் சர்க்கரையெல்லாம் உள்ளே இறங்கும். இது இப்போ எல்லாத்தையும் நான் வடிகட்டி தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். அந்த வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதே பாத்திரத்துலேயே ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். 4 கப் அளவு காய்க்கு 1 கப் அளவு சர்க்கரை நமக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கொதித்து கரைஞ்சா போதும். நமக்கு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் வர வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், சர்க்கரையை கரைஞ்சிருச்சு. அடுத்து இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் வெண்ணிலா எசன்ஸ். இதை சேர்க்கும்போது அந்த வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு டூட்டி ஃப்ரூட்டி கிடைக்கும். சின்ன மூடியில் ஒரு மூடி அளவு ஊற்றிக்கிறேன். ஸ்பூன்னா ஒரு டீஸ்பூன் ஊற்றினீங்கன்னா நமக்கு சரியாக இருக்கும். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற இந்த காயையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துருங்க. கடைகளில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது எவ்வளவோ ஆரோக்கியமாக தான் இருக்கும். நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு க்ரியேட்டிவாக ஒன்று செஞ்சுருக்கோம் அப்படிங்கும்போது வீட்லேயும் நமக்கு அப்ரிஷியேஷன் கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க சர்க்கரை தண்ணியில். இதுவும் நல்லா சரிசமமாக படுத்திடலாம்.
கரெக்டாக இருக்கும் இந்த அளவுகள். கொஞ்சம் மூழ்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தாலும் அடி பிடிச்சி போயிடும். இதை மூடி வச்சு கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக விட்டுட்டோம் அப்படின்னாலும் நமக்கு எல்லாமே கரைஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டி கொல கொலன்னு போயிடும், தனித்தனியாக கிடைக்காது. வேக வைக்கிற பக்குவமும் ரொம்பவே முக்கியங்க. மொத்தமாக ஒரு 15-16 நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னாலே இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு இது. ஆனால் தண்ணி, சர்க்கரை தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால இதை நல்லா ஸ்பீடாக வச்சு அடிக்கடி லைட்டாக பொறுமையாக கலந்து விடணும். நல்லா அமுத்தி கலந்தோம் அப்படின்னா கொல கொலன்னு போயிடும்.
அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ பக்கத்துலேயே நின்று பொறுமையாக கலந்து கொடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும்
இப்போ இந்த அளவு ஆச்சுன்னா போதும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா நமக்கு கலர் பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த அளவு நமக்கு சர்க்கரை தண்ணி எல்லாமே வற்றினதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 3 பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். 3 கலரில் இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி செய்கிறேன். அதனால் 3 பாத்திரம் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 3 பாத்திரத்தையும் நம்ம எடுத்து வச்சதை சரிசமமாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு 3 ஸ்பூன் தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஒரே ஸ்பூன்லேயே எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணாதீங்க, கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இன்றைக்கி நான் கேசரி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை கலர், மஞ்சள் கலர், சிகப்பு கலர், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர் இல்லை ஃபுட் கலர் இருக்குது அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பொறுமையாக ஜென்டிலாக கலர் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. அடுத்து ரெட் கலரும் கொஞ்சம் போட்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். போட்டுட்டு நல்லா பொறுமையாக ஜென்டிலாக கலந்துருங்க. இதுக்கு மேலே நம்ம அமுத்தி செஞ்சோம் அப்படின்னா கொல கொலன்னு போயிடும். அந்த வேக வைக்கிற பக்குவமும் ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் வேக விட்றாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு
15 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். இந்த கலரு ஃபுல்லாக உள்ளே எல்லாமே அப்சர்வ் ஆகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா எல்லாத்தையுமே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அடியில் லைட்டாக மட்டும் தண்ணி இருக்கும், அதனால் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை ரொம்ப தண்ணி இருக்குது அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு கூட தட்டில் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இதை தனித்தனியாக காய வைக்கிறதுக்காக 3 தட்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே தனித்தனியாக தட்டில் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவு எந்த அளவு முடியுமோ அந்த அளவு தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி நிறையா இருக்குதுன்னு தோணுச்சுன்னா டிஷ்யூ பேப்பரில் 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூ பேப்பர் தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதுக்கப்புறமா தட்டில் மாற்றி காய வைங்க. அப்போ கரெக்டாக
ஒரு நாள் ஃபுல்லாக இது காஞ்சது அப்படின்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். காய வைக்கும்போது ஒரு ஹாஃப் டேக்கு அப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் லைட்டாக எடுத்து விட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து விட்டு திரும்பவும் ஸ்பூனில் எடுத்து விட்டு காய வச்சுக்கோங்க. ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு வச்சுட்டேன். அதனால் இந்த ஆரஞ்சும் க்ரீனும் கொஞ்சம் இப்படி இருக்குது. எல்லோ பாருங்கள் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. வீடியோ எடுக்கவே மதியத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. அதனால் இதை காய வைக்கிற டைமிங் பத்தலேன்னு நெக்ஸ்ட் டே ஒரு ஹாஃப் டே பக்கம் காய வச்சேன். அதனால் ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு நைட்டு வைக்கவும் நமக்கு க்ரீனும்
ஆரஞ்சும் இந்த கலரில் மாறிடுச்சு. எல்லோ நமக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. டூட்டி ஃப்ரூட்டி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாராளமாக ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தடுத்து ஐஸ்கிரீம் ரெசிபீஸு, கேக் ரெசிபீஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இந்த டூட்டி ஃப்ரூட்டியை வச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். இனிமே யாருமே தர்பூசணி தோலை தூக்கி போடவே வேண்டாம். இதை வச்சு கூட்டி செய்யலாம், டூட்டி ஃப்ரூட்டி செய்யலாம், சட்னி செய்யலாம். அடுத்தடுத்த ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you so much for வாட்சிங் my channel.